இன்றைய நிகழ்ச்சியிலங்க இந்த பரிகாரங்கள் பலிக்குமா, பரிகாரங்கள்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாதம், ஒரு சின்ன விஷயம் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். எல்லாரும் சுகமாக இருக்கின்றீர்களா? வாழ்வும் வளமும் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் வழி மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு எல்லாரும் வெற்றிகரமாக பூரணமாக வாழ்க்கையில் நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் இருப்பதற்கு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் மிக முக்கியம். இன்றைய நிகழ்ச்சியிலங்க இந்த பரிகாரங்கள் பலிக்குமா, பரிகாரங்கள்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாதம், ஒரு சின்ன விஷயம் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஒரு கோயிலை எடுத்துக்கிறோம். இந்த கோயில் எதற்காக கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னா, மனிதன் பிரார்த்தனை செய்வதற்கு. அந்த பிரார்த்தனை என்ன, அந்த பிரார்த்தனை எதற்கு அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் தொய்வு நிலை இருக்கும். நம்ம சாமிகிட்ட போயிட்டு என்ன வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்? குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், நம்மளுடைய வழிபாடுகள் பலனளிக்கக்கூடியதாக இருக்கணும், குழந்தைகளுடைய படிப்பு, எதிர்காலம், இந்த மாதிரியான விஷயங்களை பிரார்த்தனை செய்வதற்கு தான் நம்ம போகின்றோம். இந்த கோயில் கட்டப்பட்டிருப்பதை அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது நவகிரகங்கள்லாம் அங்கே ஸ்தாபனம் பண்ணியிருப்பதே நமக்கு வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய தொய்வான சூழ்நிலைகளை சரிநிகர் சமானம் செய்வதற்குத்தான். இதுதான் மனித வாழ்க்கையில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மகாபாரதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு அவ்வப்போது அவன் அப்படியே சோர்ந்து போயிருந்த காலகத்தெல்லாம் அவனுக்கு உயர்வான நல்ல விஷயங்களை சொல்லி அதை ஒரு பரிகாரமாக, இதை இப்படி செய்தால் நீ இப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரமாகவே கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். அந்த யுத்தத்தில் வெல்வதற்கு அந்த அர்ஜுனனுடைய தாயார்கிட்ட வரம் கேட்குறாரு, என்ன செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு. அதே போல் கர்ணனை வெல்வதற்கு அந்த தாயார் குந்தி தேவி கர்ணனுக்கிட்டே, தன் பெற்ற மகனுக்கிட்டே போய் வரம் கேட்குறாங்க. ஒரு முறைக்கு மேலே மறுமுறை நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேலே ஈயக்கூடாது அப்படின்னு. அவங்களுக்கு நல்லா தெரியும் இது கர்ணனுடைய மரணத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்றத அறிந்திருந்தும் பஞ்சபாண்டவர்கள் 5 பேரையாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரமாகத்தான் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் தாண்டிங்க திருக்கடையூருக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு லிங்கத்தை பார்ப்போம். ஏன் திருக்கடையூரில் போய் இத்தனை ஆயிரம் பேர் அங்கே கல்யாணம் பண்ணுறாங்க? அது ஒரு பரிகார ஸ்தலங்க. அங்கே போய் திருமணம் பண்ணுனா நம்மளுடைய ஆயுள் கூடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதுதான் அங்கே அது ஒரு பரிகார ஸ்தலம். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் அவங்களுடைய ஜோதிடத்தில் ஆயுள் குறைவாக இருக்கின்றதோ திருக்கடையூரில் தான் போயிட்டு இந்த ஹோமங்களை செய்வாங்க. ஆயுஷ்ய ஹோமம் எங்கே ரொம்ப சிறப்பு அப்படின்னா திருக்கடையூரில் செய்வாங்க. ஆயுஷ்ய ஹோமம் செய்கிறதுக்கு இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு பரிகாரம் தான். அதே போல தாங்க ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதசை, சனி புக்தி, இந்த மாதிரியான காலங்களில் வருகிறார் சனி வந்து எப்போதும் கெட்டது தான் செய்வார், அவர் செஞ்சிட்டே இருப்பார், நம்ம தான் நம்ம எப்படியோ இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி யாரும் இருக்கிறதே இல்லைங்க. அதாவது சரியாக இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த பரிகாரத்தை செய்வாங்க. ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்கிட்ட சரணாகதி அடைகிறாங்க, கோயில்களுக்கு போகிறாங்க, என்னுடைய கஷ்டங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரம் அங்கே போய் செய்கிறார்கள். எள்ளு விளக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறார்கள், சனி கவச ரட்சை அணிக்கிறார்கள், சுதர்சன ரட்சை அணிக்கிறார்கள். அல்லது பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு வழிபாடு செய்கிறார்கள், இறுதியாக செய்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரங்கள் கண்டிப்பாக திட்டவட்டமாக பரிகாரம் பலிக்குமான பலிக்கும். உதாரணம் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் மகாபாரதத்தை எடுங்க, ராமாயணத்தையும் எடுங்க. ராமாயணத்துலங்க ராமர் வந்து ராவணனோடு போரிட்டு அப்படியே களைத்து போகிறார். அவர் வந்து மூர்ச்சியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவரால் வெல்லவே முடியல. ஏன்னா ராவணன் வந்து சிவபெருமானுக்கிட்ட சாகா வரம் பெற்றவன், அமிர்த கலசத்தை அவனுடைய இதயத்தோடு சேர்த்து வைத்திருக்கக்கூடியவன், அவனுக்கு இறப்பே கிடையாது. ஆனால் என்ன பரிகாரம் ராமன் செய்தால் ராவணனை வெல்ல முடியும்ன்றதை அகத்தியர் வந்து சொல்கிறாரு. என்னோட கேள்வி என்னங்க, இப்போ பரிகாரம் பலிக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்னால் அகத்தியர் என்ன அவ்வளோ அறியாமையாக உள்ளவரா? அவர் சிவபெருமானுடைய திருமணத்தை கைலாசத்தில் காண்றதுக்கு எல்லாரும் கூடிய பொழுது அங்கே வந்த அகத்தியரை தென் திசைக்கு நீ போ அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய ஒரு மகான் அவர் அனுப்பி வைத்தார் சிவபெருமான், அந்த உலகம் சமநிலை பெறுவதற்காக. அந்த மாதிரி உள்ள அகத்திய பெருமான் தெய்வத்துக்கு நிகராக இருக்கக்கூடியவர் வந்து ராமன்கிட்ட சொல்றார், ராமா உன்னால கண்டிப்பாக இந்த மாதிரி யுத்தம் செய்தால் அவனை வெல்லவே முடியாது, நான் உனக்கு பரிகாரம் சொல்கிறேன், உபாயம் சொல்கிறேன், வழி சொல்கிறேன். நீ வந்து சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரிய மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவானுக்கு சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரத்தை, அதுதான் ஹிருதயம் மாதிரி, அந்த மந்திரத்தை 9 தடவை பிரயோகம் செய்ய ராவணன் கண்டிப்பாக வீழ்வான் அப்படின்னு சொல்றாரு. சூரியனுக்கு அந்த மந்திரத்தை சொல்றாரு, ராவணன் வீழ்கிறான். அப்படின்னா இது ஒரு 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 விதிங்க, வெல்லவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதை மாத்துறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பரிகாரம், ஒரு வழி இருக்குது. அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதின்னு சொல்கிறாங்கல்ல பெரியவங்க. கோயிலுக்கு போனோம்னா அந்த மனசு சாந்தியாக இருக்கிறது இல்லையா? எவ்வளோ பாரமாக, எவ்வளவு தீர்க்க முடியாத பிரச்சனையாக கூட இருக்கலாங்க. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒரு மூலமாக, ஏதோ ஒரு சித்தரோ ஒரு தெய்வமோ அல்லது ஏதோ ஒரு வழியில் அது தீர்க்கப்படுகிறது. அப்படியானா கண்டிப்பாக பரிகாரம் பலிக்கும். இன்றைக்கி நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு தலைவலி, பெரிய காய்ச்சல், பெரிய நோய், பரிகாரம் காணாமல் விட்டுறோமா? நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோமா? தலைவலிக்குது, பரவாயில்ல தலைவலியோடு உட்காந்துருக்கேன்னு, கையில் இந்த இடத்துல கட்டி வந்திருக்கு, நம்ம அறுவை சிகிச்சையே பண்ண வேண்டியதில்லை, மருத்துவமனைக்கே போக வேண்டியதில்லை, என்ன அப்படி உட்காந்துருக்கிறோமா? இல்லைங்க.
பரிகாரம், அதாவது ஒரு பிரச்சனை இருக்கின்றது, நம்மளுக்கு ஒரு எதிர்மறையான ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அதை கண்டிப்பாக பரிகாரத்தின் மூலமாக நாம் நிவர்த்தி செய்கின்றோம். அதுதாங்க எல்லா நம்மளுடைய இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், எல்லா வேதத்திலையும் இந்த பரிகார காண்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓலைச்சுவடி போய் பார்க்குறீங்க, அகத்தியர் நாடியிலேருந்து பிருகு நாடி, எத்தனையோ நாடிகள் இருக்குது. எல்லா நாடிகளையும் பரிகார காண்டம்னு ஒன்று இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பரிகாரமெல்லாம் பலிதமாகாது, இது ஏற்புடையதில்லை, இது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு ஒவ்வாதது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தீர்ப்பு சொல்ல முடியாது. அதனால் பரிகாரம் பலிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திட்டவட்டமாக பரிகாரம் பலிக்கும். இதை சொல்வதற்கு நான் ஏன் கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய காலகட்டத்தில் மூன்றாவது முறை மூன்றாவது சுத்து ஏழரை சனியை நான் கடந்திருக்கின்றேன். 3 சுற்று நான் கடந்திருக்கிறேங்க. மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனியை கடந்து இப்போ இருக்கக்கூடிய காலம். ஆனால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சனி பகவான் அவ்வளோ பெருமதியான விஷயங்களை வாழ்க்கையில் செய்து கொடுத்தார். எந்த காலகட்டத்தில் சனி என்னுடைய ஜாதகத்தில் எதிர்மறையான பலனை செஞ்சிரு, எத்தனையோ ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய வேலையை சொன்னாங்க, இல்லை பரிகாரம்லாம் பலிக்காதுன்னாங்க. ஆனால் அவரு தாங்க தர்மத்தின் தவ புதல்வன் அப்படின்னா சனி பகவான் தான். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய சாதனைகளை செய்வதற்கு வழிவகுத்து கொடுத்தவர் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் தான். அவருக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். அந்த அளவுக்கு அவர் ஒரு அற்புதமான ஒரு கிரகம் என்றால் மிகையாகாது. 3 குழந்தைகளை மருத்துவம் படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்து எல்லாரும் வெற்றிகரமாக படித்து வந்திருக்கிறார்கள். 3 குழந்தைகளும் படிக்கிறதுக்கு எல்லா வெற்றியாக நடந்தது. நீண்ட காலம் நம்ம வாடகையில் தான் இருந்து கொண்டிருந்தோம். கடைகள் எல்லாம் சொந்தமாக ஒரு கடை, உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கிள்ளான் பட்டணத்தில் ஒரு கடை வாங்குறதுன்னா எத்தனை மில்லியன் வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏழரை சனி காலகட்டத்தில் தாங்க அது சாத்தியமாக ஆகினது. ஏழரை சனி காலகட்டத்தில் தான் வாங்கணும். ஏன்னா அந்த பரிகாரங்களை நம்ம முறைப்படுத்தி செய்தோம். சனி பகவானுக்கு எல்லா பரிகாரங்களும் முறைப்படுத்தி செய்தோம். அதற்கு உண்டான பலன் கைமேல் கிடைத்தது. அப்படியானா திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொன்னோம்னா பரிகாரம் கண்டிப்பாக பலிதமாகும். இந்த எல்லா வழிபாடுகளும் நம்மளுக்கு பலிதமாகும். கஷ்டமான காலகட்டங்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், அதாவது நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பரிகாரங்கள் கண்டிப்பாக பலிக்கும். இது நிச்சயம் திட்டவட்டமான ஒரு உண்மை. நன்றி.